SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை உண்மையை உணர்தல். பாண்டுரங்கனின் பக்தரான ஏகநாதர் ஒரு நாள் கங்கையில நீராடி கரைக்கு வந்தார். அவர் மீது வெறுப்பு கொண்ட முரடன் ஒருத்தன் வம்புக்கு இழுக்க எண்ணினான். ஏகநாதர் மீது வெற்றிலை எச்சலை துப்பினான். ஆனா ஏகநாதர் கோபமே கொள்ளவே இல்லை. விட்டல விட்டல என்று பாண்டுரங்கனின் நாமத்தை ஜெபித்தபடியே கங்கையில மீண்டும் சென்று நீராடினார். இப்படி ஒரு முறை இருமுறை இல்லை, கணக்கு வழக்கு இல்லாம தொடர்ந்து அவன் செஞ்சான். ஆனா ஏகநாதர் திரும்ப திரும்ப குளிக்கவே கங்கையிலையும் இறங்கினார். ஒரு கட்டத்துல அவரது பொறுமையை கண்டு மனம் திருந்தி, சுவாமி என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி கால்லையும் விழுந்தான் அந்த நபர். அதற்கு ஏகநாதர், நான் ஏன் உன்னை மன்னிக்க வேண்டும்? கங்கையில பல முறை நீராடும் வாய்ப்பு உன்னால் அல்லவா எனக்கு கிடைச்சது. அதனால உனக்கு நான் தான் நன்றி சொல்லுவேன் என்று பதிலும் சொன்னார். இதனை கவனித்து வந்த அந்த மனிதர் ஏகநாதரிடம் சென்று, சுவாமி உங்களால எப்படி இப்படி அமைதியாக எதிலும் பாதிக்காமல் இருக்க முடிகிறது அப்படின்ற ரகசியத்தை அவன் கேட்டான். ஏகநாதர் அவரையே உற்று பார்த்து விட்டு, நீ உன் கையை காட்டு அப்படின்னு சொன்னாரு. அந்த மனிதரும் தன்னோட கையை நீட்டினார். அவரது ரேகைகளை ஆராய்ந்த ஏகநாதர், உனக்கு இன்னும் 7 நாட்கள் தான் ஆயுள் பாக்கி இருக்கு, பின்பு இறந்து விடுவாய் அப்படின்னு சொன்னாரு. அந்த மனிதர் அதிர்ச்சி அடைந்தார். மனம் நொந்து போனாரு. ஏகநாதரின் அமைதியின் ரகசியத்தை தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தை விட அதிகமாக அவருக்கு உயிர் பயம் வந்தது. ஞானிகள் எக்காலத்தையும் அறிந்த வல்லவர்கள் அப்படிங்கிறதால அவருக்கு ஏகநாதர் சொன்னதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு தோணுச்சு. அவசரமாக வீட்டுக்கும் போனாரு. மனைவி மக்களிடம் தகவலையும் சொன்னாரு. குடும்பம் அழுதது. அவரும் வருத்தத்தில் ஆழ்ந்து போனார். ஆனா அழுது புலம்பி எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்த பிறகு அந்த மனிதர் வருத்தத்தை எல்லாம் சீக்கிரமே மூட்டை கட்டி வச்சுட்டு இறப்பதற்கு முன்னால் செய்து முடிக்க வேண்டியது என்னென்ன வேண்டுமோ அதை எல்லாத்தையுமே அவர் செய்ய ஆரம்பிச்சார். ஏகநாதர் சரியாக ஒரு வாரம் கழிச்சு அந்த மனிதரை அவர் வீட்டுல போய் சந்திச்சாரு. அந்த மனிதர் மிகுந்த அமைதியோட அமர்ந்திருந்தாரு. நான் செய்ய வேண்டியதை எல்லாம் செஞ்சுவிட்டு மரணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு அந்த மனிதர். ஏகநாதர் சொன்னாரு, நீ இப்போது எந்த மனநிலையில் இருக்கிறாயோ அதே மனநிலையில்தான் நான் எப்போதுமே இருக்கிறேன். மரணம் வரும், எல்லாம் முடிந்து போகும் அப்படிங்கிற உண்மையை உணர்தல் கிடைக்கும் அமைதியே அலாதியானது. அதற்கு பிறகு எதுவுமே பெரிய விஷயமாக தோன்றுவதே இல்லை, எதுவும் அதிகமாக பாதிப்பதும் இல்லை. இதை சொன்னால் புரியாது, அனுபவத்தில் மட்டுமே உணர முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் உன் கேள்விக்கு பதில உன்னுடைய 7 நாட்கள் மட்டுமே ஆயுள் பாக்கி இருக்கு அப்படின்னு சொன்னேன். உண்மையில உனக்கு தீர்காயுள் தான் இருக்கு, நீ நீண்ட காலம் வாழ்வாய் அப்படின்னு சொல்லிவிட்டு அவனை வாழ்த்தி விட்டையும் அங்கிருந்து சென்றார். அந்த மனிதர் அப்பொழுதுதான் உண்மையை உணர்தல் பற்றிய ஆழமான சிந்தனையை அவர் உணர்ந்தார்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.